அப்போ சாப்பிட்ட முதல் நாள் மறுநாள் வந்து ஃபோன் போட்டு சொல்றாரு, சார் நல்ல டீப் ஸ்லீப் இருந்து. நான் ரவிச்சந்திரன், ஆவினங்குடியிலேருந்து உங்களோட இணைஞ்சிருக்கேன். நம்மளுடைய elixirmix பயன்படுத்தின சில டெஸ்டிமோனை உங்கள்கிட்ட கூறுவதற்கு நான் கடமைப்பட்டிருக்கேன். இப்போ எனக்கு வந்து போன டைமே 2 வீக்ஸ் முன்னாடி வந்து நிஷா மேடத்துக்கு ஷேர் பண்ணும்போது சொல்லியிருந்தேன், எனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் cold, அந்த wheezing problem and then body pain, இதெல்லாம் வந்து நல்லா சரியாக இருக்குது. இப்போ இந்த மழை சீசனில் I feel better than best. So பார்த்தீங்கன்னா சதீஷ்ன்னு சொல்லி ஃப்ரம் யூபி, உத்தரப்பிரதேஷ். அவர் ஆக்சுவலாக வந்து ஹிந்தி பர்சன் தான். அவருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை ப்ரொஸ்டேட் பிரச்சனை இருக்குது, வெரிகோஸ் வெயின் இருக்குது, அதுக்கப்புறம் பாடி பெயின். ஸோ இது 3 பிரச்சனை இருக்குது சார். எப்படி சார், நான் ஆல்ரெடி ஒரு இடத்துல மருந்து வாங்கி சாப்பிட்டு இதாகிடுச்சு அப்படின்னாரு. நீ கண்டிப்பாக அதை சாப்பிடுங்க, உங்களுக்கு நல்லது நடக்கும்னு சொல்லி நம்ம ரவி சார் மூலமாக அமுச்சு வச்சேன். அப்போ சாப்பிட்ட முதல் நாள் மறுநாள் வந்து ஃபோன் போட்டு சொல்றாரு, சார் நல்ல டீப் ஸ்லீப் இருந்து கண்ணுலேருந்து பார்த்தீங்கன்னா 2 கண்ணுலேயும் வந்து ஒரு ஒயிட் வேக்ஸ் மாரி ஊழ தள்ளிச்சு, இப்போ ரொம்ப கண்ணுலாம் ஃப்ரீயாக இருக்குது, கேட்ராக்ட் பிரச்சனை இருக்குன்னாரு. வெரி குட் சார், இது நல்ல சிம்டம் தான், you don't worry, you continue the medicine, you do not stop பண்ண. அதுமாதிரி 3 நாள் 4 நாள் நல்ல ரிசல்ட்.